Excuse me, ஒரு 2 இன்ச்சஸ் பின்னால் நிறுத்துங்க, அது எம் பார்க்கிங்.
சார், ஒரு 5 மினிட்ஸ்.
நான் சொன்னா rule is a rule.
House owner பிரச்சனையா?
ஸ்டாப்! யார கேட்டுண்டு டாக் வாங்கினேள்? Dog no permission.
House owner பிரச்சனையா?
எக்ஸ்கியூஸ் மீ, நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து வாடகை 2000 ரூபா சேர்த்து கொடுத்துருங்க.
ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா? வந்தாச்சு VIP housing and properties presents Crown Meadows. வாடகை வீட்டுக்கு குட் பை சொல்லுங்க. VIP ஹவுசிங்ல 18 லட்சத்துல சொந்த வீடு வாங்கி திருச்சியில நீங்களும் ஹவுஸ் ஓனர் ஆயிடுங்க. திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேல premium villa plot just 7 lakhs. Prime location. உடனே வீடுகள் கட்டும் மனைகள். எல்லா வசதிகளும் அக்கம் பக்கம், விலையும் உங்க பக்கம். திருச்சியில ஹவுஸ் ஓனர் ஆகும் பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. For bookings call.